வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். ஒரு மனிதனுடைய வாழ்வின் வெற்றி எங்கே இருக்கிறது அல்லது அதனுடைய சூத்திரம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு நாளும் நமக்கு 24 மணி நேரங்கள் இல்லையா? அந்த 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் நாம் உழைக்கிறோம். உழைத்தால்தான் நாம் வாழ முடியும். 8 மணி நேரம் நாம் உறங்குகிறோம். உறங்கினால்தான் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். மிச்சம் இருக்கிற 8 மணி நேரத்தை நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வின் வெற்றி. நாம் 8 மணி நேரம் தூங்கணும், அதுவும் ஆரோக்கியத்துக்கு. 8 மணி நேரம் உழைக்கணும், அதுவும் வாழ்க்கைக்கு. மிச்சம் இருக்கிற 8 மணி நேரத்தை நீ என்ன செய்ய போகிறாய் என்பதை பொறுத்துத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வினுடைய வெற்றி அடங்கியிருக்கிறது. அந்த 8 மணி நேரத்தை பாடி பயிற்சி எடுக்கிறவன் சிறந்த பாடகராகிறான், பேசி பயிற்சி எடுக்கிறவன் பேச்சாளராகிறான். அந்த 8 மணி நேரத்தை நீ எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்போது உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் இது பொதுவான விதி இல்லையா? எல்லாருக்குமே 24 மணி நேரம் தான், அது மாற்று கருத்து எல்லாம் கிடையாது. அப்போ ஜெயிக்கிறவன் அந்த 8 மணி நேரத்தை சரியாக பயன்படுத்தியிருக்கிறான் என்று பொருள். அப்போது வாழ்க்கையில் தோற்கிறவன் அந்த 8 மணி நேரத்தை மேனேஜ் பண்ணுறதுல எங்கேயோ குறை வச்சிருக்கான்னு பொருள். சில பேர் இந்த தூங்குற 8 மணி நேரத்தில் குறை வச்சிடறான். இப்போலாம் 8 மணி நேரம் தூங்க மாட்டான். இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன்லாம் தூக்கம் இல்லாமல் தூங்கக்கூடாத நேரத்தில் தூங்கிக்கிட்டு இருக்கான், உழைக்க மாட்டேங்கிறான். முதல் 2 எட்டையாவது முன்னோர்கள் ஒழுங்காக செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த 3வது எட்டில் தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் செஞ்சாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய அந்த 8 மணி நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து தான் உங்கள் வாழ்வின் வெற்றி இருக்கிறது. அப்போது என்ன செய்யணும்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நாம் கற்றுக்கணும், அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அறிவுக்கு எல்லை கிடையாது. இப்போ சின்ன சின்ன வெளிச்சம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும்னா நிறைய இன்னும் சொல்ல வேண்டியது இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் முடிஞ்சு போகும்போதும் நான் என்னுடைய யூனிட்டுக்கிட்ட சொல்லிட்டு போவேன், எப்பா இன்னும் நிறைய விஷயம் இருக்குப்பா, அதை அடுத்த ஷெட்யூலில் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோ விஷயங்கள் இன்னும் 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 இந்த சமூகத்திற்கு சொல்ல வேண்டியது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. ஏன்னா அதான் ரிக்வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், let noble thoughts come to us from every side. நல்ல விஷயங்கள் எல்லா திசையிலேருந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு அறிவுக்கு எல்லையே கிடையாது. எனவே அந்த 8 மணி நேரத்தை படிப்பதில் நான் பயன்படுத்துவதால், படித்து சிந்திப்பதில் நான் பயன்படுத்துவதால் சின்ன சின்ன வெளிச்சம் கொடுக்க முடிகிறது. அதே மாதிரி உங்கள் 8 மணி நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்த போறீங்க இன்றைக்கி முடிவெடுங்க. அப்படி பயன்படுத்துகிற அந்த 8 மணி நேரத்தை சரியாக ஒரு இலக்கை நோக்கி, லட்சியத்தை நோக்கி தொடர்ந்து பயன்படுத்தின யாரும் தோற்று போனதாக வரலாறு கிடையாது. இசை உலகத்தில் மிகப்பெரிய ஆளாக இருக்க பீத்தோவான் சொல்வார், நீங்கள் ஜெயிக்கணும்னு சொன்னால் 100 இரவு 100 பகல் ஒரே விஷயத்தை செஞ்சால் அந்த விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்காமல் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்வார். அப்போ தொடர் உழைப்பு, தொடர் முயற்சி, சோர்ந்து போகாமல் இருப்பது. நம்மளால் என்ன முடியும், நமக்கு அதெல்லாம் முடியும், நமக்கு எங்கே சார் அதுக்கெல்லாம் நேரங்குது. நிறைய பேர் சொல்கிறான் இந்த 24 மணி நேரம் எல்லாருக்கும் போது, ஆனால் எல்லாரும் சொல்கிற எக்ஸ்கியூஸ் என்ன, நமக்கு எங்கெங்க அதுக்கெல்லாம் நேரம் இருக்குது. இருக்காதுதான். நேரத்தை நாம் உருவாக்கிக்கணும். அப்போ பயண நேரங்களில் படிக்கலாம், எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கும் போது படிக்கலாம். இன்னொரு விஷயம் தெரியுமா, நீங்கள் அமைதியாக இருக்கிற நேரத்தில் ஒரு புத்தகத்தை படிச்சிங்கன்னா உங்கள் மைண்டு மனசு ரெண்டும் சுத்தமாயிடும். சும்மா உட்காந்துங்கன்னா தேவையில்லாதெல்லாம் சிந்திக்கும், தேவையில்லாத பேச சொல்லும், பிறரை பற்றி பேச சொல்லும். அது மாதிரி நேரங்களை உங்கள் ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சு ஆக்குபைட் பண்ணிக்கினா உங்கள் நேரமும் உங்கள் திறனும் வளரும் என்பது சின்ன சின்ன வெளிச்சத்தின் மூலமாக சொல்லுகிற ஆலோசனை. உங்களுக்கான 24 மணி நேரத்தில் கட்டாயம் 8 மணி நேரம் தூங்குங்கள், அது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. கட்டாயம் 8 மணி நேரம் உழையுங்கள், அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. மிச்சம் இருக்கிற 8 மணி நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள், அது உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கு உதவும் என்கிற வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.